பெஞ்சமின் நெதன்யாகுவை கண்டித்து பொது வேலை நிறுத்தம். மருத்துவத்துறை உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்பு. பணைய கைதிகளை மீட்க தவறியதற்கு கடும் கண்டனம். இஸ்ரேல் பணைய கைதிகள் ஆறு பேரின் உடல்கள் காசாவில் கண்டெடுக்கப்பட்ட நிகழ்வு போர் குற்றவாளி பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் ஆறு பேரும் இஸ்ரேலின் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் அவர்களை மீட்கச் செல்லும் போது அவர்கள் முன்கூட்டியே கொல்லப்பட்டதாக ஹமாஸ் மீது இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. பணைய கைதிகளை உயிருடன் மீட்க கோரி கடந்த முன்னூறு நாட்களாக அவரது உறவினர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போர் வெறி பிடித்த நெதன்யாகு அமைதி பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வந்தார். இந்நிலையில் பணைய கைதிகள் உடல்களாக இஸ்ரேல் திரும்பிய சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து இஸ்ரேல் பெருநிறுவனங்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் பணைய கைதிகளை உடனடியாக மீட்கும் வகையில் அமைதி ஒப்பந்தத்தில் நெதன்யாகு கையெழுத்திட வலியுறுத்தி திங்கட்கிழமை நாட்டின் இருநூறு பெரும் நிறுவனங்கள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மருத்துவ தொழிற்சங்கமான தி ஒயிட் கோட்ஸ் அமைப்பும் திங்கட்கிழமை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றது. முன்னதாக உயிரிழந்த ஆறு பணைய கைதிகளின் குடும்பத்தினருடன் பேசுவதற்கு நெதன்யாகு முற்பட்ட போது இரண்டு கைதிகளின் குடும்பத்தினர் நெதன்யாகுவுடன் பேச முடியாது என்று கூறிவிட்டனர். ஒரு கைதியின் குடும்பத்தினருடன் பேசிய நெதன்யாகு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக அறிவித்துள்ளார். நெதன்யாகுவிற்கு எதிராக ஊழல் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் நிலவும் சூழலில் தேர்தல் நடைபெற்றால் படுதோல்வியை சந்திப்பார் என்று கூறப்படுகின்றது. தேர்தல் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போரை அவர் நடத்தி வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தனி நபர் ஒருவரின் பதவி வெறிக்காக காசாவில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருப்பது பெரும் வேதனை.